ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் நீங்கள் இறைவனில் நம்பிக்கை வைத்திருக்கிறீர்களா, அவருடைய இருத்தலை உணர்ந்திருக்கிறீர்களா என்கிற தலைப்பை பற்றி பார்க்கலாம். இறைவன் உங்களுடைய ஆன்மீக தந்தை, மேலும் இந்த பிரபஞ்சத்தில் உயர்ந்த ஆன்மீக ஆற்றலாக இருப்பவர். சிலரால் இறைவன் என்பவர் மனிதர்களால் உருவாக்கப்பட்ட அவர்களுடைய கற்பனை என்று கூறப்பட்டாலும் பல நூற்றாண்டுகளாக உலகில் உள்ள அனைவராலும் இறைவனுக்கு அன்பும் மரியாதையும் கொடுக்கப்படுகின்றது. நீங்கள் ஒரு ஆன்மீக ஆற்றல், மேலும் உலகில் உள்ள ஒவ்வொருவருமே அப்படியேதான் என்று நீங்கள் அதிசயப்பட்டுள்ளீர்களா? நம்முடைய செயல்களுக்கு ஏற்றாற்போல் நம்முடைய ஆளுமைத்தன்மையில் மாற்றங்கள் உருவாகலாம். நாம் தவறு செய்யும் போது நம்மை திருத்தவும் நம்முடைய ஆளுமைத்தன்மையை மீண்டும் தூய்மையாகவும் நேர்மறை நிறைந்ததாகவும் மாற்றுவதற்கும் ஒரு ஆன்மீக பெற்றோர் தேவை என்கிற விழிப்புணர்வு உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறதா? ஒருவேளை அவர் இருக்கவில்லை என்றால் நாம் நம்முடைய குணங்கள் மேலும் சக்திகளிலிருந்து வீழ ஆரம்பித்து விடுவோம். எனவே அவருடைய இருத்தலை பற்றிய கேள்வியே தவறானது அல்லவா? அவர் அழிவே இல்லாதவர். அதே போல்தான் நாமும் அவருடனான நமது உறவும். மனிதர்கள்தான் இறைவன் என்கிற கருத்தை உருவாக்கியுள்ளார்கள். அப்போதுதான் அவர்கள் அவருக்கு பயந்து கொண்டு தவறான செயல்களை செய்யாமல் இருப்பார்கள் என்று சிலர் நினைக்கிறார்கள். ஆனால் இறைவன் ஒரு கருணை நிறைந்த தந்தையாவார். அவரை கண்டு பயப்பட வேண்டியது கிடையாது. இன்னும் சிலர் இந்த உலக படைப்பு என்பது முற்றிலும் பௌதீகமான ஒரு காரியமாகும், அதில் இறைவனுக்கு எவ்வித பங்கும் இல்லை என்று கூறுகிறார்கள். அதே நேரத்தில் வேறு சிலர் இறைவன்தான் உலகத்தையும் மனிதர்களையும் படைக்கிறார் என்று ஒரு கண்ணோட்டத்தை கொடுக்கிறார்கள். சிலர் இரண்டாவது கருத்தின் கண்ணோட்டத்தை நம்புவதற்கு கடினமாக இருப்பதனால் முதல் கருத்தின் கண்ணோட்டத்திற்கு மாறிக்கொள்கிறார்கள். இறைவனால் பகிரப்பட்ட ஆன்மீக ஞானத்தின்படி மேற்கண்ட இரு கருத்துக்களுமே தவறானதாகும். இந்த பிரபஞ்சத்தில் மூன்று விஷயங்கள் என்றும் அழிவில்லாதது என்று இறைவன் கூறியுள்ளார். அவையாவன இறைவன், ஆத்மாக்கள் மற்றும் இயற்கை. இம்மூன்றும் ஒரு பொழுதும் அழிக்கப்படவும் முடியாது, ஆக்கப்படவும் முடியாது.
இம்மூன்றில் ஆத்மா மற்றும் இயற்கை இரண்டும் தங்களுடைய பண்புகளில் நேர்மறையிலிருந்து எதிர்மறை, எதிர்மறையிலிருந்து நேர்மறை என்று மாற்றத்துக்கு உட்படுகிறார்கள். இறைவன் எப்பொழுதும் குணங்களில் நிலையானவராக இருக்கிறார். மேலும் ஆத்மாக்களும் இயற்கையும் கால ஓட்டத்தில் தங்களுடைய குணங்களில் எதிர்மறையாக ஆகும் பொழுது அவற்றை நேர்மறையாக மாற்றுகிறார். இது இறைவனால் செய்யப்படுகின்ற ஆன்மீக படைப்பின் முறை அல்லது ஆன்மீக புனரமைப்பு அல்லது பழையதை புதியதாக மீண்டும் மாற்றுவது ஆகும். இதுதான் வாழ்க்கையின் நாடகமாகும். இதை நாம் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் இறைவனின் இருத்தலை உணர வேண்டும். அவருடைய இருத்தலை பற்றிய கேள்வி கேட்பதற்கு பதிலாக அவருடன் தொடர்பு வைத்து தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஓம் சாந்தி.